ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்க தான் உங்க Soundar Aruna love success. இன்னைக்கு என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு
அருணா அப்படியே மூஞ்சில பாருங்க, அப்படியே பிரைட்டா இருக்கும்.
இதை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம் என்ன vlogனா ஒரு ஹாப்பியான vlog தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம பேஞ்ச மழையில
எங்க இருக்கோம் நம்ம? எங்க இருக்கோம் இப்ப யாருன்னு
நம்ம சேலத்துல இருக்கக்கூடிய தோப்பூர் தாரமங்கலம், சேலம் தாரமங்கலத்துல இருக்கக்கூடிய தோப்பூருங்க பிளேஸ்ல
இங்க பாருங்க. இந்த பிளேஸ் எங்கன்னு தெரியுதுங்களா? தெரியுதா? எனக்கு பின்னாடி இருக்கிறது முருகன் கோயில்.
தென்னை மரம் இருக்கனால மறைஞ்சிருக்கு.
அந்த
இப்ப ரீசெண்டா ஆத்தூர்ல கட்டியிருக்க மாதிரி ஒரு முருகன் சிலை வந்து இங்க தோப்பூர்ல கட்டியிருக்கான்னு சொல்லிருக்காங்க.
சரியா கட்டல சொல்லி இடிச்சு கட்டிட்டு இருக்காங்கல்ல, அந்த பிளேஸ்ல தான் அணமேடு.
அந்த இடத்துலதான் இருக்கோம்.
அணமேடு ஃபால்ஸ் தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு, நாங்க நேரில் போய் காட்டுறோம்.
அனமேடுன்னு சொல்லுவாங்க, அனமேடுன்னு சொல்லுவாங்க இந்த இடத்து பேரு. இந்த இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த இடத்த வந்து நாங்க தூரமா இருந்து நான் காமிக்கிறேன். இதெல்லாம் பார்த்தாலே எனக்கு எக்ஸைட்மெண்டா இருக்கு. வாங்க காமிக்க கொண்ட. ஓகே சில குட்டீஸ், இது நம்ம கிட்ட போய் நான் காமிக்கிறேன் எவ்வளோ ஹாப்பியா இருக்குன்னு பாருங்க.
இதான் நம்ம அணமேடு அந்த இதில் வந்து கோயில்
இங்கே நிறுத்திடணுமா? செல்லக்குட்டீஸ் அங்கதான் இருக்கு. இதோ எங்கன்னு பாத்தீங்கன்னா ஆத்து. ஒரே எக்ஸைட்மெண்டா இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான், இன்னும் குட்டியூண்டு குட்டியூண்டு தூரம் தான். மாமா கொய்யா மரம் இருக்குடா,
கொய்யாப்பழம் திருநேன்னு இந்த பக்கம் விட மாட்டாங்க, அப்படியே துரத்தி அடிச்சு விடுவாங்க.
சும்மா பார்த்துட்டு வந்துடலாம்.
நீ என்ன பார்க்க வேணாம், கம்முன்னு போ. ஆமாங்க,
இது போட்டு வச்சிருக்காங்க. நான் மேல பார்த்துட்டு கீழே பக்கம் பாரு, முள்ளு போட்டு வச்சிருக்காங்க.
பிஸ்டி அடங்குது. அருணே வந்துட்டோம்.
மாமா வந்ததுன்னா வந்துட்டோம். ஆனா பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. தூரமா இருக்கும் போது எனக்கு ஒன்றும் தெரிவிக்கல, பயமா இருக்குடா. நம்ம போலாமா?
சூப்பரா இருக்குதுல்ல?
சூப்பரா தான் இருக்குது.
ம். அருணே அருணே, அருணா குளிக்கிறியா? அப்படி பயங்கரமா போகுது.
ஏது? ஆ உளுந்து தள்ளி விடு சவுந்தரு, தள்ளி விட்டுரு, தள்ளி விடு சவுந்தரு. நீ விழுவ.
செலகுட்டீஸ், நம்ம வந்து என்னுடைய ஆசை வந்து நிறைவேறிச்சு. இப்ப பாத்திருப்பீங்க நான் எவ்வளவு ஹாப்பியா நான் குளிச்சேன்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் டைமா நம்ம இப்போ கல்யாணம் ஆகி 4 வருஷம் ஆகுது. 4 வருஷமா தண்ணி வருது.
ஒரு டைம் தண்ணி வந்துச்சு, அருணை வந்து கூட்டிட்டு வர சொன்னா.
ஆனா
அப்போ வந்து வேணாம் அருணே, ஏன்னா அப்போ அந்த டைம்ல பாஸ் அதிகமாக இருந்து ஒரு அண்ணா வந்து கீழே விழுந்து கால் உடைஞ்சிருச்சு.
அப்ப தம்பி வயிற்றுல நான் பெரிய தம்பி மாமா
சரி அங்கே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போகல. இந்த டைம் சரி நான் பார்த்து சூப்பராக இருந்துச்சு, கம்மியாக வந்துருச்சு தண்ணி, அதனால சரி போலாம் அருணுன்ட்டு கூட்டிட்டு வந்தேன்.
செம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம்.
அருணா ஹாப்பியா அருணே?
ரொம்ப ரொம்ப ஹாப்பி மாமா.
சண்டே அன்னைக்கெல்லாம் கூட்டமா எல்லாம் வந்துட்டாங்க கொஞ்சம் கொஞ்சமா.
அதுவும் அதையும் பெருசாயிட்டு கேட்பாங்க, ஏம்மா எங்களை விட்டுட்டு நீங்க போய் விளையாண்டு வந்துருங்க.
ஆதம் ஆகி தூங்க வச்சுட்டு ஓடியான்ட்டு நாங்க
ஓகே நல்ல இன்னைக்கு அவ்வளவுதான் போதும் மாமா. இதுக்கு மேல குளிச்சா காய்ச்சல் வந்துடும், கிளம்பிடலாம் வீட்டுக்கு போனாவே.
ரம்மிங்க அப்புறம் அவ்வளோதான். ஓகே செலோடிஸ், டாட்டா பாய். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே சில இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
டாட்டா பாய்.
பாய்.
மூட்டை கொடுத்துட்டாங்க கையில. போறோம், அதோ தெரியுது பாருங்க தென்னை மரம், தென்னை மரம்.
ஐயோ, என்ன வலி விட்டுற மாட்டேன், போங்க.
இப்போ நம்ம அங்கே போறோம் போறோம், எந்த வழியா போறோம்?
போறோம் போறோம், தெரியுதே பாருங்கன்றேன்.
வயக்காட்டு வழியா போறோம்.
வலிக்குட்டு
இடத்த கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஆமா, அந்த வழியில தான் போகணும்.
எந்த வழியிலே போங்க, ஃபர்ஸ்ட் இடத்த காலி பண்ணுங்க.
தண்ணியில கொஞ்சம் பைத்தியம் முடிச்சிட்டு நினைக்கிறேன்.